வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கை மற்றும் சிங்கப்பூர் மலேசியாவிற்கான வானிலை ஆய்வறிக்கையும். முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினைந்து இனிய மாட்டுப் பொங்கல் தினத்தில் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. காற்று சுழற்சியானது மாலத்தீவிற்கு கிழக்கே குமரி கடலுக்கு தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் ஒன்று நீடித்துக் கொண்டிருக்கிறது வலுவாக. மேலும் ஒரு காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கு புறம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது கிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் கரையோரம் கொண்டு வந்து தரையில் மதிய மாலையில ஏற்றியும் அதிகாலை மற்றும் நள்ளிரவிலே ஏறாமல் கடலோரத்தின் வழியாக மன்னார் வளைகுடா வழியாக பயணித்தும் தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆக மதியம் மாலையில தரைக்காற்று கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை நோக்கி சற்று இலைகளை அசைக்கும், சற்று கிளைகளை அசைக்கும் காற்று எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும் அளவிற்கு இன்றைக்கும் இருக்கும். இந்த காற்றானது தொடர்ந்து கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் இருபத்தி ஓராம் தேதி வரை இருக்கும். இந்த காற்று சுழற்சியானது குமரி கடற்பகுதிகளுக்கு தெற்கே வரக்கூடிய பதினெட்டாம் தேதி வரை நீடிக்கும். பதினெட்டாம் தேதி மேலும் ஒரு நிகழ்வு இலங்கை மற்றும் குமரி கடற்பகுதிக்கு வர இருக்கிறது. அதுவும் ஏற்கனவே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியும் எல்லாமே மாலத்தீவு மற்றும் அதற்கு மேற்கு புறம் வழியாக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே மாலத்தீவு மற்றும் அதற்கு மேற்கு புறம் நகர இருக்கிறது. இதன் காரணமாக இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் குமரி கடற்பகுதிகளில் வலுவான காற்று இருக்கும். இருபத்தி ஓராம் தேதி வரைக்குமாவது காற்று இருக்கும். இருபதாம் தேதி வரை கடுங்காற்று இருக்கும். பத்தொன்பதாம் தேதி வரை அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று குமரி கடற்பகுதிகளில் இருக்கும். மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் பத்தொன்பதாம் தேதி வரை கடுங்காற்று இருக்கும். இது ஆழ்கடல் மீனவர்களை அச்சுறுத்தும். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவுக்கு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு கடும் அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய அந்த காற்று தொடர்ந்து இருபத்தி ஓராம் தேதி வரை இருந்து கொண்டிருக்கும் மன்னார் வளைகுடாவிலையும் குமரி கடற்பகுதிகளிலையும். அதே போல தமிழ்நாட்டின் கரையோர பகுதியை ஒட்டி, அதாவது இந்தியா இலங்கை இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதிகளிலையும் முப்பத்தைந்திலிருந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்கும். வடகடலோரம் அவ்வப்பொழுது முப்பத்தைந்து கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று இருந்து கொண்டிருக்கும். காரணம், அடுத்தடுத்த நிகழ்வுகள் இலங்கை வந்து இலங்கையின் தென்கிழக்கு புறம் அடைந்து பிறகு குமரிக்கடல் மற்றும் மாலத்தீவு இடைப்பட்ட பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க இருக்கிற காரணத்தினாலே கிழக்கு வடகிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் கரையோர பயணிக்க செய்கிறது. தொடர்ந்து இருபத்தி ஓராம் தேதி வரை இந்த அச்சுறுத்தல் காற்று கடலில் இருக்கும். இருபத்தி ஓராம் தேதி வரை தயவு செய்து கடலுக்குள் மீன்பிடிக்க இறங்க வேண்டாம். கண்டிப்பாக குமரி கடல் மன்னார் வளைகுடாவில இறங்கக்கூடாது, கடும் எச்சரிக்கை. மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று ஆழ்கடலிலே வீசிக்கொண்டிருக்கிறது. கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் கூட அறுபது ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. இதை ஆரல்வாய் மொழியிலேயே நீங்கள் உணரலாம். குமரி முனையில விவேகானந்தர் பாறையிலும் திருவள்ளுவர் பாறையிலும் கூட வலுவாக உணரலாம். ஆகவே கடுங்காற்று இருக்கிறது குமரி கடல் மன்னார் வளைகுடா பகுதிகளிலே. பாக் ஜலசந்தி பகுதிகளிலையும் காற்று இருக்கிறது. இலங்கையை சுற்றி இருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடற் பகுதிகளிலையும் கடும் காற்று இருக்கிறது என்பதை உணர்ந்து வானிலை அறிக்கையோட இணைந்திருந்து பதினெட்டாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய அடுத்த நிகழ்வு காற்று இருபத்தி ஓராம் தேதி வரை தொடரும் என்பதை அறிந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல் நீங்கள் மீன்பிடிக்க செல்லலாம். இருபத்தி ஏழாம் தேதி வரை, இருபத்தி எட்டாம் தேதி வரை இடையூறு இருப்பதாக தெரியவில்லை. ஆகவே இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை ஒரு வாரத்திற்கு, இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வடகடலோரம் ஃப்ரீ ஆகிடும். இருபதாம் தேதியே வடகடலோரம் ஃப்ரீ ஆகிடும். இருபத்தி ஓராம் தேதி மன்னார் வளைகுடா, அதாவது பாக்யலசந்தி ஃப்ரீ ஆகிடும். இருபத்தி ரெண்டாம் தேதி மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதி ஃப்ரீ ஆகிடும். ஆகவே இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து நீங்கள் மீன்பிடிக்க கடலுக்குள் நிம்மதியாக இறங்கலாம். ஒரு வாரம் அதிலிருந்து உங்களுக்கு கடல் தொழில் செய்ய இடைவெளி கிடைக்கும். அதே போல் குமரி கடல், அதாவது குமரி கடல் வழியாக பயணிக்கக்கூடிய தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கும் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க போகிறது. ஆகவே இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் அந்த கடல் தொழிலை செய்யலாம். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு, அதாவது கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு இலங்கையோட தெற்கு தென்கிழக்கு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது, கல்முனை சுற்று வட்டார பகுதியெல்லாம். நேற்றைக்கு முல்லைத்தீவு முதல் தலைமன்னார் வரைக்கும் உள்ள இலங்கையோட தமிழர் பகுதிகளாம், அதாவது கிளிநொச்சி, அதே போல திரிகோணமலை கூட, திரிகோணமலைக்கு வடக்கே முல்லைத்தீவு மற்றும் காங்கேசன்துறை வரைக்கும் முல்லைத்தீவை மையமாக வைத்தான் மழைப்பொழிவே அமைந்தது. முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் தலைமன்னார் இடைப்பட்ட பகுதியில் தொடர் கனமழை பொழிவு, பொங்கல் பண்டிகைக்கு இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவுகள் நேற்று அமைந்தது. அந்த மழைப்பொழிவு தற்பொழுது ஓய்ந்திருக்கிறது. ஆனால் இடையிடையே மதிய மாலையில் மழை குறுக்கீடுகள் இருக்கும். ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழை குறுக்கீடுகள் இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கும்.
பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி கூட ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு இருக்கும். அடுத்தது பதினெட்டாம் தேதி அடுத்த நிகழ்வால் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். பதினெட்டாம் தேதி மழைப்பொழிவு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மீண்டும் அச்சுறுத்தும் மழைப்பொழிவு நேற்று போல் பத்தொன்பது இருபதிலே கொடுக்கலாம். பதினெட்டு பத்தொன்பதில் கண்டிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவு தெரிகிறது. பதினெட்டு பத்தொன்பது இருபது ஆகிய மூன்று நாட்களும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கன மிகன மழைப்பொழிவும் இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிகளுக்கும் மழைப்பொழிவும் தெரிகிறது. பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு ஒரு நாலைந்து நாட்களுக்கு ஒரு வாரத்துக்கு இடைவெளி தெரிகிறது. மீண்டும் மாத இறுதி நாள் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது அல்லது இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஓராம் தேதி அடுத்த நிகழ்வால் மாத இறுதி நாள் மழைப்பொழிவு கொடுக்கும். இப்படி பிப்ரவரியிலையும் பத்து நாட்களுக்கு ஒரு நிகழ்வு என பிப்ரவரியில் மூன்று காற்று சுழற்சிகள் தெரிகிறது. வாரம் ஒரு நிகழ்வு கூட தெரிகிறது. ஆனால் குறைந்தபட்சம் பத்து நாட்களுக்கு ஒரு முறை காற்று சுழற்சி வந்து மழைப்பொழிவை தரும். கண்டிப்பாக பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது ஒரு காற்று சுழற்சி வந்து மாதம் இரண்டு முறை குறைந்தபட்ச மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இலங்கைக்கு குறைந்தபட்ச மழைப்பொழிவு இரண்டு நாள், அதிகபட்சம் நான்கு நாள் மழைப்பொழிவு, நான்கு சுற்று மழைப்பொழிவு, நான்கு சுற்று சுற்றிற்கு இரண்டு நாள் மழைப்பொழிவு கொடுக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன் பிப்ரவரியில். அடுத்தபடியாக சிங்கப்பூர், மலேசியா. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது சிங்கப்பூரின் தெற்கு பகுதி நல்ல மழைப்பொழிவு. சிங்கப்பூர் இந்தோனேஷியா இடைப்பட்ட பகுதியில் கடற்பகுதிகளில் இதோட தாக்கம் சாரல், தூறல், குளிர் எல்லாமே சிங்கப்பூரில் நடைபெற்று கொண்டிருக்கும். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களுக்கு இருந்த முன் இருந்த மழைப்பொழிவை விட சற்று தீவிரம் குறைந்த மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். ஆனால் மழைப்பொழிவுகள், மழை குறுக்கீடுகள், குளிர் மற்றும் சாரல் எல்லாமே இடையிடையே சிங்கப்பூருக்கு எப்போ வேணாலும் கொடுக்கும். பெரும்பாலும் மதிய மாலை இரவிலையும் பெரும்பாலும் மதிய மாலையிலையும் நள்ளிரவு அதிகாலையிலையும் சிங்கப்பூருக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். மலேசியாவிலையும் அதே போல தான். தாய்லாந்து மலேசியா இடைப்பட்ட நெக் பகுதிகளில் கனமழைப்பொழிவு தற்பொழுது பொழிந்து வருகிறது. சிங்கப்பூரை ஒட்டிய பகுதிகளில் சற்று ஓய்ந்திருந்தாலும் தாய்லாந்து மற்றும் மலேசியாவின் கிழக்கு கரையோரத்தில் மழைப்பொழிவுகள் இருந்து கொண்டிருக்கும். மழை மலேசியாவை பொறுத்த வரைக்கும் குளிர்கால மழைப்பொழிவு சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து பகுதிகளில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். மேலும் பிப்ரவரி மாதமும் இந்த மழைப்பொழிவு சிங்கப்பூர் சிங்கப்பூருக்கு தொடர வாய்ப்பு இருக்கிறது. சிங்கப்பூர் மற்றும் மலேசியா வழியாகத்தான், இந்தோனேஷியா வழியாகத்தான் நிகழ்வே இலங்கை மற்றும் தமிழ்நாட்டிற்கு மழை தரும் வகையில் வந்து அமைய இருக்கிற காரணத்தினாலே பிப்ரவரியிலும் சிங்கப்பூர், மலேசியாவிற்கும் இந்தோனேஷியாவிற்கும் அதேபோல் இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.